ஹாய் படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தெட்டாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் முக்கியமான நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு, இந்தியா ரஷ்யா இணைந்து தயாரிக்கும் பிரமோஸ் ஏவுகணை உலகம் முழுவதும் வரவேற்புள்ளது. சீனாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இந்தியாவிடமிருந்து ரூபாய் மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு கோடி பிரமோஸ் ஏவுகணைகளை வாங்குகிறது இந்தோனேஷியா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் முக்கியமான ஒரு தகவல். இது மட்டும் இல்லாமல் அடுத்து ரெண்டாவது தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தொலைபேசியில் வாழ்த்தினார் மோடியுடன் ட்ரம்ப் ஆலோசனை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அமெரிக்க அதிபர் இரண்டாவது முறையாக பதவியேற்ற ட்ரம்ப் பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக வாழ்த்து தெரிவித்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரையிலான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவி வகித்தார். அப்போது அவருக்கு இந்திய பிரதமர் மிக நெருங்கிய நட்புறவாக இருந்திருக்காரு. சர்வதேச அரங்கில் ஒருமித்த ஒருங்கு ஒருமித்த கருத்தோடு செயல்பட்டிருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். சரிங்களா? இதுக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடத்தினர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது பாதுகாப்பு, விண்வெளி தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இணைந்து பணியாற்றுவது குறித்து ஆலோசனை ஆலோசித்தார். இது குறித்து சமூக வலைதளங்களில் பதிவிய பதிவிட்ட மோடி அவர்கள் கூறியது என்ன அப்படின்னா, எனது நண்பரும் அமெரிக்க அதிபருமான ட்ரம்ப் தொலைபேசியில் பேசினார். இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்றதற்கு வாழ்த்து தெரிவித்தேன். இரு நாடுகளுக்கு இடையான நம்பிக்கையான உறவு நீடிக்கிறது. இந்த உறவை வலுப்படுத்தவும் இருதரப்புக்கு பலனளிக்கும் வகையில் ஆக்கப்பூர்வமான செயல்படவும் உறுதி உறுதி மேற்கொண்டேன். இரு நாடுகளின் நலனுக்காக பாடுபடுவோம். உலக அமைதி, வளம், பாதுகாப்புக்கு இணைந்து பணியாற்றுவோம். இவ்வாறு மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, நாட்டிலேயே முதல் மாநிலமாக உத்தரகண்டில் பொது சிவில் சட்டம் அமல். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல பலதார மணம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தெரிவிச்சிருக்காரு. சரிங்களா? இவர் யார் அப்படின்னா உத்தரகண்டோட முதலமைச்சர். சரி, நாட்டிலேயே முதல் முதல் மாநிலமாக உத்தரகண்டில் பொது சிவில் சட்டம் நேற்று அமலுக்கு வந்தது. தலைநகர் டேராடூனில் நடந்த நிகழ்ச்சியில் இதை அறிவித்தார் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி. சரி, ஓகே. சிவில் சட்டம், பொது சிவில் சட்டத்துக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்றது நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா? சிவில் சட்டத்துக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா ஆர்டிக்கல் நாற்பத்தி நாலு தான் பொது சிவில் சட்டத்திற்கான ஆர்டிக்கல். இந்தியாவிலே கிராமப்புற பெண்களின் தொழிலாளர்கள் பதினைந்து கோடியாக அதிகரிப்பு. கேரளா மாநில திட்ட வாரியத்தின் துணைத் தலைவர் தகவல். அதாவது என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்தியாவின் கிராமப்புற பெண்களின் தொழிலாளர்கள்ல பதினைந்து கோடியாக அதிகரிச்சிருக்கு. கேரள மாநிலத்தின் திட்ட வாரியத்தின் துணைத் தலைவர் வி கே ராமச்சந்திரன் தெரிவித்தார். இது எந்த நிகழ்ச்சியில் சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி மையத்தின் நிறுவனர் மறைந்த எம் எஸ் சுவாமிநாதனின் நூற்றாண்டு பிறந்த நாள் விழால தான் இதுல சொல்லியிருக்காரு. எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு சொற்பொழிவு கடந்த அக்டோபர் மாதம் முதல் முதல் மாதம் தோறும் சென்னையில் தரமணியில் உள்ள எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி மையத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில தான் கிராமப்புற கிராமப்புற பெண்கள் வந்து தொழிலாளர்களாக பதினைந்து கோடியாக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுல டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. தேசிய கணக்கெடுப்பின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு பத்து புள்ளி ஒன்று கோடியாக இருந்த பெ கிராமப்புற பெண்களின் தொழிலாளர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல பதினைந்து புள்ளி மூணு கோடியா வந்து உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பார்க்க போறது என்ன அப்படின்னா, சமூக போராளிகளின் மணிமண்டபம் இன்று திறப்பு. விழுப்புரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு. அதாவது விழுப்புரத்தில் வழுதருட்டியில் தமிழக அரசால் கட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தன் சாமி நினைவு அரங்கம் சமூக நீதி போராளிகளின் மணிமண்டபத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இவ்விழாவில் பங்கேற்ற முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று மாலை விழுப்புரத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களோட திமுக தொண்டர்கள் வந்து வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுல இன்று காலை பத்து மணியில் விழுப்புர நகராட்சிக்குட்பட்ட வலுத்து வழுத்தரொட்டியில் அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமி நினைவரங்கத்தில் சமூக நீதி போராளிகளின் மணிமண்டபத்தை திறந்து வைத்து நல உதவி நலத்திட்ட உதவிகளை வந்து வழங்குறாரு அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காங்க. ஐம்பது வயதுக்கு மேல் சாதனை படைத்த ஐம்பது பேர் போர்ப்ஸ் பட்டியலில் மூன்று இந்திய பெண்கள், அதாவது ஊர்மிளா, கிரண் மஜும்தார் ஷா, ஷீலா பட்டேல் அப்படிங்கிற மூன்று பேர். அதாவது அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல வணிக இதழான போர்ப்ஸ் பத்திரிகை தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு, அறிவியல், அரசியல், சட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களின் பட்டியலை அவ்வப்போது வெளியிட்டு வருகிறது. இந்த வரிசையில் உலகம் முழுவதும் ஐம்பது வயதுக்கு மேல் சாதனை படைத்த ஐம்பது பெண்களின் பட்டியல்களை போர்ப்ஸ் இதழ் அண்மையில் வெளியிட்டது. இதில் குஜராத்தைச் சேர்ந்த சமையல் கலைஞரான ஊர்மிளா எண்பது வயது, பல போட்டிகளில் பங்கேற்று விருதுகளை குவித்து வருகிறார். கர்நாடக தலைநகர் பெ பெங்களூரில் உள்ள பயோகான் நிறுவனத்தின் தலைவர் கிரண் மஜும்தார் ஷா எழுபத்தொரு வயது, மும்பையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஷீலா பட்டேல் எழுபத்தி ரெண்டு வயது ஆகிய மூன்று இந்திய பெண்களும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். குடியரசு தின விழா அலங்கார ஊர்திகள் விளையாட்டுத்துறைக்கு முதல் பரிசு. குடியரசு தின அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பில் முதலிடம் பெற்ற இளைஞர்கள் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கேடயத்தை தலைமைச் செயலகத்தில் அத்துறையின் அமைச்சர் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திங்கட்கிழமை வழங்கினார். முதல்வர் மு க ஸ்டாலின் உடன் தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம் உள்ளிட்டோர். கலை நிகழ்ச்சிகள் முதலிடம் பெற்ற பெற்ற கொளத்தூர் எவர்வின் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு கேடயம் வழங்கி வாழ்த்தி முதல்வர் மு க ஸ்டாலின். சரிங்களா? அதாவது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கான குடியரசு தின விழாவில் நடைபெற்ற அலங்கார ஊர்திகள் மற்றும் கலை நிகழ்ச்சியெல்லாம் நடைபெற்றுச்சுல, அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நடைபெற்றதுல முதலிடம் பெற்றவங்களுக்கு வந்து இந்த கேடயமும் விருதுகளும் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த தலைமை தேர்தல் ஆணையராக தேர்வு செய்ய தேடுதல் குழு. இது ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அது முன்னாடியே டீட்டெயிலாகவே பார்த்தோம். அதை பேஸ் பண்ணி தான் இதை சொல்லியிருக்காங்க. என்னன்னா தேர்தல் குழு அமைக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி. ஏன்னா எப்பயுமே வந்து யார் மூத்த ஆணையர்களாக இருக்காங்களோ அவங்கள தான் வந்து நம்ம அடுத்த தலைமை தேர்தல் ஆணையராக வந்து நம்ம நியமிப்போம். இப்போ அந்த நடைமுறை இல்லாமல் தேர்தல் குழு மூலியமாக தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான விதிமுறையாக இருக்குது. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அடுத்த தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்கான மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தலைமையில் மூன்று பேர் கொண்ட தேர்தல் குழுவை அரசு அமைத்துள்ளதாக அரசு வட்டாரத்தில் திங்கட்கிழமை தெரிவித்தது. மத்திய நிதித்துறை செயலாளர், மத்திய பணியாளர்கள் மற்றும் பயிற்சித்துறை செயலாளர் ஆகியோரின் தேர்தல் குழு உறுப்பினர்களாக நியமிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இடம்பெற்றிருப்பர். தேர்தல் ஆணையத்தின் மத்திய அரசு பரிந்துரையின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். ரெண்டு தேர்தல் ஆணையர்களின் பணிமூப்பு உள்ளவர்களே தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட வாய்ப்பு. இந்த நடைமுறைக்கு எதிராக ஜனநாயக சீர்திருத்த சங்கம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் ரெண்டாம் தேதி தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தலைமை தேர்தல் ஆணையர் ரெண்டு தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பான பிரதமருக்கு எதிரான பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோர் அடங்கிய ஒரு குழுவை அமைத்து உத்தரவிட்டது. இந்த தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்படும் வரை இந்த குழு மூலமாகவே தேர்தல் ஆணையர்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்பது உத்தரவு. சரிங்களா? இதன் அடிப்படையில தான் தேர்வு நடந்துட்டு இருந்துச்சு. இதுல இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ஒன்றின் கீழ் நீதிமன்றம் தெரிவிக்கும் அறிவுறுத்தல்களுக்கும் நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றும் அதிகாரத்திற்கும் இடையான விவகாரம் இதில் எதுவுமே மேலானது என்பதை ஆராய வேண்டும் என்று குறிப்பிட்ட நீதிபதிகள் விசாரணை பிப்ரவரி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதுல தான் வந்து தேடுதல் குழுவை வந்து அமைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுல இப்போது பதவியில் உள்ள ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சாந்த் ஆகிய இரண்டு தேர்தல் ஆணையர்கள். ஞானேஷ்குமார் முதுநிலை அதிகாரி முதுநிலை அதிகாரியாக உள்ளார். அவர் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு வரை பதவி காலம் உள்ளது. இவரே அடுத்த தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட அதிக வாய்ப்பு உள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. மீண்டும் நேரடி விமான சேவை இந்தியா சீனா ஒப்புதல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்தியா சீனா இடையான மீண்டும் நேரடி விமான சேவையை தொடங்க இரு நாடுகளும் திங்கட்கிழமை முடிவெடுத்தது. கரோனா பெருந்தொற்று காரணமாக எல்லையில் பதற்றம் என இருதரப்பு உறவில் விரிசல் ஏற்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு மீண்டும் நேரடி விமான சேவையை தொடங்கியுள்ளது. பல்வேறு துறைகளில் இந்தியா சீனா இடையான உறவு மேம்பட்டது மேம்படுவது தொடர்பாக அந்நாட்டு அதிகாரிகளிடம் சந்தித்து ஆலோசனை நடத்திய இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரா இரு நாட்கள் பயணமாக சீனா சென்றார். அப்ப இந்த ரெண்டு ரெண்டு நாடுக்கு இடையிலான விமான சேவை மீண்டும் தொடங்க போறதை சொல்லி சொல்லியிருக்காங்க. பெய்ஜிங்கில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாயிங் வாயிங் ஐ திங்கட்கிழமை சந்தித்து பேசிய இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ் மிஸ்ரி. நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்திய ஓமன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை இன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இரு நாடுகளுக்கும் இடையான ஐந்தாவது சுற்று பேச்சுவார்த்தை கடந்த பதினான்காம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் இரு நாடுகளின் கூட்டுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் ஓமன் சென்றார். மஸ்காட்டில் செவ்வாய்க்கிழமை இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த முன் இதன் முன்னிலையில் ஓமன் வர்த்தக அமைச்சர் குவைஸ் பின் முகமது அல் யூசுப்புடன் திங்கட்கிழமை தனிப்பட்ட முறையில் பியூஷ் கோயல் பேச்சுவார்த்தை நடத்தினார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்ட பதிவு ஒன்றில், ஒருங்கிணைந்த ஒத்துழைப்பை முன்னெடுத்து செல்வது தொடர்பாக ஓமன் வர்த்தக அமைச்சருடன் விவாதித்தேன். இது இரு நாடுகளுக்கும் இடையான வர்த்தக முதலீட்டை மேம்படுத்தும். பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையான உறவு மேம்படும் என கூறியுள்ளார். இந்திய ஓமன் தடையற்ற வர்த்தக பேச்சுவார்த்தை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரிலேயே தொடங்கி பல்வேறு சுற்றுகளாக நடைபெற்று வருகிறது. வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலில் உள்ள நாடுகளில் இந்தியாவில் இருந்து அதிக இறக்குமதியும் நாடுகளின் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் ஓமன் உள்ளது. இதே கவுன்சிலில் உள்ள ஐ ஐக்கிய அரபு அமீரகத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே வந்து இந்தியா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது. நம்ம பார்க்க போகிறது ஐக்கிய அரபு அமீரகத்துடன் ஜெய்சங்கர் மூன்று நாள் பயணம். ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மூன்று நாள் சுற்றுப்பயணமாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திங்கட்கிழமை புறப்பட்டார். இந்திய யுஏஇ இடையேயான நட்புறவை மேம்படுத்தும் நோக்கில் அந்நாட்டின் முக்கிய தலைவர்களுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். பயணத்தில் ஒரு பகுதியாக அபுதாபியில் ஜனவரி இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் ரைசின் மத்திய கிழக்கு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர் உரையாற்ற உள்ளார். இது குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், மூன்று நாட்கள் அரசு முறை பயணமாக யுஏஇ சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நாட்டின் தலைவர்களை சந்தித்து பல்வேறு துறைகளில் இருதரப்பு உறவை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்த உள்ளதாகவும், இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தது ஒப்பந்தம் அமலாகியுள்ளது. இந்நிலையில் காசா சூழ்நிலை குறித்து யுஏஇயின் தலைவர்களிடம் அமைச்சர் ஜெய்சங்கர் விவாதிக்க உள்ளதாகவும் தெரியப்பட்டுள்ளது. டெய்லி current affair பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா படிப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.